சுவிட்சர்லாந்து சென்ட் காலன் சென்ட் மார்க்ரிதன் Sri Kathivelaythasuamy ஆலய கந்த சஷ்டி விரத நிகழ்வுகள். கந்த சஷ்டி விரதம் வேண்டுவோர்க்கு வேண்டியதை வழங்கி அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கதிர்வேலாயுத சுவாமி ஆலயத்தில் சிறப்பாக நடைபெற திருவருள் கூடியுள்ளது. அடியார்கள் இந்த தினங்களில் வருகை தந்து முருகப்பெருமானுக்கு நடைபெறும் அபிஷேகம் பூசை என்பவற்றில் கலந்து கொண்டு முருகன் அருள் வேண்டி பிரார்த்திக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கந்த சஷ்டி விரத நாட்கள் மாலை பதினேழு மணிக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகம், பதினெட்டு மணிக்கு கூட்டு பிரார்த்தனை, இரவு பத்தொன்பது மணிக்கு முருகப்பெருமானுக்கு அலங்கார பூசை, இருபது மணிக்கு விரதம் இருக்கும் அடியார்கள் குடும்பத்திற்கு பூ போட்டு வழிபாடு செய்வதோடு தொடர்ந்து அருட்பிரசாதமும் வழங்கப்படும். மாலை பதினைந்து மணிக்கு முருகப்பெருமானுக்கு அபிஷேகமும், இரவு பதினேழு மணிக்கு சூரன் போரும், தொடர்ந்து பிராயச்சித்த அபிஷேகமும் இடம்பெற இருக்கின்றது. விரதம் இருக்கும் அடியவர்களுக்கு சங்கற்பித்து அர்ச்சனை செய்து அருட்பிரசாதம் வழங்கப்படுகின்றது. மாலை ஏழு மணிக்கு பாரணை பூசையை தொடர்ந்து அடியவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட உள்ளது. மாலை பதினேழு மணிக்கு முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் நடைபெற்று திருவீதியுலா வந்து அருட்பிரசாதமும் வழங்கப்பட உள்ளது. உபயகாரரும் ஆலய நிர்வாகத்தினரும் உங்களை அன்போடு அழைக்கின்றனர்.